ஒரு பெரிய வனத்தில் ஒரு புலி ஒன்று வாழ்ந்துட்டு வருது. அது என்னென்னா வேட்டையாடி அலுத்து போச்சு அதுக்கு. அதனால் என்ன பண்ணுது, ஒரு தொழிற்சாலையை ஆரம்பிக்குது. அங்கே ஒரு எறும்பு வந்து வேலை செய்யுது. அது பாட்டுக்கு வரும், சுறுசுறுப்பாக எல்லா வேலையுமே ஜம்முன்னு செஞ்சு முடிச்சுட்டு சாயந்தரமான வீட்டுக்கு போயிடும். புலியாக இருக்கு, அதை புலிக்கு வந்து வந்து சரியான சந்தோஷம், கணிசமான லாபம் அதுக்கு கிடச்சிது. அதாவது நல்ல லாபம் கிடச்சிட்டே இருக்குது, நல்லா தான் போயிட்டு இருந்தது. நம்ம ஆட்சியாளர்களுக்கு தோணுற மாதிரி நடு ராத்திரியில் திடீர்னு புலிக்கு ஒரு ஐடியா தோணுச்சு. எறும்பு தனியாகவே வேலை செய்யுது, அதை கண்காணிக்கிற அளவுக்கு நமக்கும் போதுமான அறிவு இல்லை. நாம் எறும்பை கண்காணி கண்காணிக்கணும், அதே சமயம் ஆலோசனையும் சொல்லணும். அதுக்கு ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜர் நாம் அப்பாயின்ட் பண்ணால் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு ஒரு தேனியை அந்த ப்ரொடக்ஷன் மேனேஜர் போஸ்ட்டில் கொண்டு வந்து உட்கார வைக்குது. அந்த தேனியும் என்ன பண்ணுது, வேலையில் ஒரு மிகப்பெரிய கிங்கு தான். பல கம்பெனிகளில் வேலை செஞ்ச அனுபவம் வந்து அதுக்கு இருக்குது. இப்போ அந்த கம்பெனி எல்லாம் வந்து இருக்குதான்னு கேட்காதீங்க. அந்த தேனி சொல்லிச்சு, பாஸ் எறும்பு அதான் போக்கில் அதோட போக்கில் விட முடியாது, அதுக்கு முறையான ஒர்க் ஷெட்யூல் போட்டு கொடுத்தா தான் இன்னும் கூடுதலாக வேலை வாங்கலாம். அதாவது அதை அதோட போக்கில் விடாமல் அதுக்கு டைம் செட் பண்ணி கொடுத்துட்டோம்னா அது வரை நீ நிறைய வாங்கலாம், அதுக்கு நிறைய வேலை இருக்குது, எனக்கு ஒரு செக்ரட்டரி வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லுது. யார்? தேனி புலிகிட்ட சொல்லுது. புலிக்கு சரியான சந்தோஷம். இந்த தேனி என்னமா யோசிக்குது, நமக்கு எவ்வளோ நாள் இது தோணலையேன்னு ஒரு முயலை வந்து குடி வந்து செக்ரட்டரியாக அதுக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணிடுச்சு. அதோடு அந்த புலி வந்து நமக்கும் கொஞ்சம் தெரியும்னு காட்டிக்கிறதுக்கு ஆள் போட்டாச்சு. இனிமேல் எனக்கு தினமும் வேலை முன்னேற்றம் குறித்து ரிப்போர்ட் வரைபடமாகவும் அட்டவணையாகவும் கொடுக்கணும். அதாவது எனக்கு நம்ம கம்பெனி வந்து எப்படி டெவலப் ஆகுங்கிறது எனக்கு நீங்கள் டேட்டா கொடுத்துட்டே இருக்கணும்னு சொல்லி அது கெத்துக்கு சொல்லுது. ஓகே பாஸ், அதுக்கு என்ன பிரமாதமாக செஞ்சிடலாம், அதுக்கு ஒரு கம்ப்யூட்ரு, பிரிண்ட்ரு, ப்ரொஜெக்ட்ரு எல்லாம் வேணும்னு அது சொல்லுது. அப்படியே வாங்கி வாங்கி வாங்கியாச்சு. ஒரு கம்ப்யூட்டர் டிபார்ட்மெண்ட்டும் பூ பூனையோ அப்படி பூனையோட தலைமையில் அமைச்சாச்சு. அப்போது வந்து ஏகப்பட்ட கெடுபிடி நெருக்கடி எல்லாம் அதிகமாக இருக்குது. இதனால் விரக்தி அடைகிற அந்த எறும்பு அதோட வேலையில் வந்து ஒரு சரியான சோர்வே ஆகிப்போச்சு. நிறைய கெடுபிடி போட்டால் யார் தான் வேலை செய்ய முடியும்? அவங்க போக்கில் விட்டால் தான் நல்லா வேலை வாங்க முடியும். ஆனால் இங்கே ஏகப்பட்ட கரு கெடுபிடி ஆகிப்போச்சு. அப்போ வந்து என்ன ஆகுது, ப்ரொடக்ஷன் வந்து குறைஞ்சி போச்சு. புலி நினச்சது எல்லாமே சரியாக தான் இருக்குது, ஏன் இப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லி போட்டு அதுக்கு ஒரே யோசனை. தேனியோட ஐடியாக்களை பூரா இது யோசித்து பார்த்துட்டு விளக்கமாக எ எடுத்து இதுக்கு வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு தொழில்நுட்ப ஆலோசகர் வந்து போடலாம்னு ஒரு குரங்குக்கு அந்த வேலையை கொடுக்குது. யார்? அந்த புலி. ஏற்கனவே டல்லான அந்த எறும்பு இப்போ குரங்கு என்ன பண்ணுச்சு, தன்னோட பங்குக்கு அதையே தினம் குழப்பறக்க ஆரம்பிச்சிச்சு. அன்னன்னைக்கு திட்டமிட்ட வேலைகள் பூரா அன்னைக்கே முடிக்காமல் போகுது. யார்? எறும்புனால முடிய மாட்டேங்குது. அதே சமயம் உற்பத்தியும் குறைஞ்சிட்டே போகுது. அந்த கம்பெனியே என்ன ஆகுது, நஷ்டத்தில் இயங்கிட்டு வருது. எதை தின்னா பித்தம் தெளியும் அப்படிங்கிற ஒரு பொன்மொழிக்கு தகுந்த மாதிரி அந்த மனநிலைக்கு புலி வந்து ஆளாயிருச்சு. நஷ்டத்தை சரி செய்ய என்ன செய்யலாம்னு சரியான ஒரு ஆராய்ச்சி பண்ணி ஆந்தை வந்து அதுக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணுது. ஆந்தை என்ன பண்ணுதுன்னா மூணு மாதம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டு கடைசியாக இப்படி சொல்லுது. என்னென்னா, தொழிற்சாலையில் தேவைக்கு அதிகமாக ஆள் இருக்கிறாங்க, அதுதான் இதுக்கு உண்டான காரணம். யாரையாச்சும் வேலையை விட்டு எடுத்துட்டால் நிலைமை வந்து ஓரளவுக்கு சரியாயிரு அப்படின்னு சொல்லி போட்டு சொல்லுது. யாரை எடுக்கல அதையும் நீயே சொல்லுன்னு சொல்லி போட்டு அந்த புலி சொன்னங்காட்டி அதில் என்ன செஞ்சாங்க, சரியாக வேலை செய்யாத அந்த எறும்பு தான் இத்தனைக்கு காரணம், அதை வந்து நீங்கள் வேலையை விட்டு தூக்கிடுங்க நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டு அது சொல்லுது. யார்? ஆந்தை. உடனே என்ன ஆகுது, அதே மாதிரி அந்த அந்த எறும்பு வந்து வேலையை விட்டு தூக்கிறாங்க. இப் இது இந்த கதை எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, இப்படித்தான் உலகமெங்கும் இருக்கக்கூடிய அத்தனை நிறுவனங்கள்லையுமே எதுவுமே செய்யாமல் சீன் போட்டுக்கிறவனுங்கெல்லாம் பொழைச்சிக்கிறானுங்க. ஆனால் வேறு எதுவுமே தெரியாமல் பாவமாக தனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை மட்டுமே செய்ய பல பேருமே பாதிப்புக்கு உள்ளாகி ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறதுக்காக தான் அந்த கதை சொல்லப்படுது.